வணக்கம். அதிகாரம் முப்பத்தி ஏழு, அவா அறுத்தல். குறள் எண் முன்னூற்றி அறுபத்தி எட்டு. அவா இல்லார் கில்லாகும் துன்பம் அஃதுண்டேல் தவா அது மேன்மேல் வரும். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். அவா இல்லார்க்கு ஆசை இல்லாதவர்க்கு, இல்லாகும் துன்பம் இல்லாமல் போகும் துன்பம், துன்பமே ஆசை இல்லாதவர்களுக்கு இல்லாமல் போகும். இந்த இடத்துல நம்ம துன்பம் அப்படிங்கிறத வந்து மீண்டும் பிறவக்கூடிய நிலை அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது வீடு பேறு அடையாமல் இருத்தலை வந்து துன்பம் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படி எடுத்துக்கிட்டால் அதுக்கு தகுந்த மாதிரி பொருள் வழங்கிக்கலாம். துன்பம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய துன்பங்கள் அப்படின்னு சாதாரணமாகவும் பொருள் கொள்ளலாம். அடுத்து அஃதுண்டேல் அது இருந்தால், ஆசை அவ்வாறு இருப்பின், தவா அது அப்படின்னா முடிவின்றி மேன்மேல் வரும். எது இந்த இடத்துல முடிவின்றி மேன்மேல் வரும்னா துன்பமானது. துன்பமானது மேன்மேல் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அடுத்தடுத்து அந்த பிறப்பு இறப்புக்கான சங்கிலி உடையாமல் அடுத்தடுத்து நாம் வந்து பிறந்து கொண்டே இருப்போம் அப்படி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா துன்பங்கள் வந்து நம்ம வந்து சேரும் அப்படின்ற மாதிரி நம்ம பொருள் எடுத்துக்கலாம். அதாவது நம்ம இந்த குறளிலிருந்து என்ன கிறிஸ்பாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆசை இல்லாதவர்களுக்கு துன்பம் என்பது இருக்காது. அவ்வாறு அவர்களுக்கு ஆசை இருப்பின் அந்த துன்பமானது அவர்களுக்கு மேலும் மேலும் உண்டாகும் அப்படின்னு இந்த குறள் மூலமாக திருவள்ளுவர் அவங்க ஆசை வந்து இருக்கக்கூடாது, நமக்கு ஆசை இல்லாமல் இருந்தால் துன்பம் நமக்கு விட்டு விலகிச் செல்லும் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: ஆசை இல்லாதவர்க்கு துன்பம், அதாவது மீண்டும் பிறவாத நிலை அப்படின்னு பொருள் கொள்ளலாம், இல்லாமல் போகும். ஆசை இருப்பின் துன்பம் மீண்டும் மீண்டும் உண்டாகும். அதாவது பிறப்பு இறப்புக்கான சங்கிலி அறுபடாது. ரெண்டு விதமான பொருள் கொள்ளலாம் இந்த குறள் மூலமாக. அதை வச்சு தான் வந்து நான் இதற்கான குறள் விளக்கத்தை இந்த குறளுக்காக கொடுத்துருக்கேன். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.